கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு 2025 பங்குனி மாதத்திற்கான பலன்களை பார்ப்போம்.
இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் 6 கிரகங்கள் சேர்க்கை பெறுவது என்பது அபூர்வமான அதிசயமான நல்லபல நிகழ்வுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கிரக நிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே அற்புதமான மிகச்சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த பங்குனி மாதத்தில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத்திக்கு கல்விக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெறுவது மட்டுமில்லாமல் வக்ரமும் நிவர்த்தி பெறப்போகிறார். எனவே அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த பங்குனி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் தோஷமில்லாத கிரகமான முழுமையான சுபகிரகமான குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பங்குனி மாதம் முழுவதுமே குரு ஒன்பதில் பயணித்துக் கொண்டு பிரம்மாண்டமான அதிரடியான அமோகமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கு அஸ்திவாரம் போடுகிறது. சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிகவும் பலமாக ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டு பின்னோக்கி நகர்ந்து ஆறாம் இடத்தை நோக்கி நகர்வது மட்டுமல்லாமல் இந்த மாதத்திற்கு பிறகு ராசிக்கு ஆறாம் இடமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் நுழைய இருப்பதால் தற்போதையிலிருந்தே உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. திருக்கணிதத்தின்படி ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி பங்குனி மாதம் 15ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கலஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைகிறார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026ஆம் ஆண்டில்தான் நுழைகிறார். எனவே கண்டகசனியின் காரணமாக மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் இந்த நேரத்தில் சனியின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக இருக்காது.
உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை குரு பார்த்து பலப்படுத்துவதோடு கேதுவையும் பார்த்து கேதுவை பலப்படுத்தி புனிதப்படுத்துகிறார். எனவே கேதுவால் நல்லபல அதிர்ஷ்டகரமான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு.
மிகவும் பலமாக இந்த பங்குனி மாதத்தில் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். செவ்வாயின் இந்த சிறப்பு வாய்ந்த மாறுதல் காரணமாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களை எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் தடை தாமதங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் மேற்கொள்வதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து செவ்வாய் வாரி வழங்குகிறார். இந்த பங்குனி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நினைத்த திட்டமிட்ட பணிகள் அனைத்தும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகளையும் நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும்.
சூரியன் இந்த பங்குனி மாதத்தில் மிகவும் பலமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த மாதத்திற்கு பிறகு சூரியன் உச்சம் பெறுகிறார். எனவே சூரியனின் அமைப்பு காரணமாக நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானம் பலம் பெறுவதால் வெகுகாலங்களாக திருமண தடைகளையும் தோஷங்களையும் சந்தித்துக் கொண்டு நல்ல வரன் அமையாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த கன்னிராசி கன்னிலக்னத்தை சேர்ந்த திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து கல்யாண கனவு நினைவாவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் சூரியன் சுக்கிரன் புதன் ராகு போன்ற கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் அள்ளிக் கொடுக்கிறது.
கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திரன் 12 ராசிகளிலும் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருந்தாலும் பெருவாரியான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திரன் அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் நட்புகிரகமாக சந்திரன் திகழ்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். எனவே அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை நிச்சயமாகவே சந்திரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார்.
கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் இந்த பங்குனி மாதத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சுபபலம் பெற்று உங்களுக்கு சாதகமாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கலான சிரமமான பிரச்சனைகள் நிறைந்த காரிய தடைகள் தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள் வாரி வழங்குகின்றன. எனவே மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் கஷ்டநஷ்டங்கள் இந்த நேரத்தில் நீங்குவதோடு மிகச் சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதாக இனிதாக உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கிரக நிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த பங்குனி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாறுதல்கள் கண்டிப்பாகவே கிரகங்களின் சக்தியால் அபூர்வமான அதிசயங்கள் நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதோடு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான கிரகங்களில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாற்றங்கள் உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பணிச்சுமையை குறைக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் புதிய வேலைவாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய சின்ன முயற்சியிலேயே நல்ல உங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு பிடித்தமான வேலை கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நிரந்தரமான வேலைவாய்ப்புகளையும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளையும் வெற்றிகரமாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை நோக்கி நகர்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கிரக நிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன. பல்வேறு விதங்களான சுபகாரியங்களில் முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எளிதில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியான கவலைகள், கலக்கங்கள், மனக்குழப்பங்கள், படபடப்பு, பதட்டம், அச்சம் என அனைத்தும் விலகக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த மாதத்தில் உங்களை தேடி வரும். வர்த்தகம் தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் இந்த பங்குனி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழிலில் அபிவிருத்திகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான உங்களுடைய எண்ணங்களை திட்டங்களை மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக துல்லியமாக அதிவிரைவாக துடிதுடிப்புடன் செயல்படுத்துவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு தேவையான நிதிரீதியான நெருக்கடிகளை தவிர்த்து நல்லபல முன்னேற்றங்களை பெறுவதற்கு நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு தக்க தருணத்தில் கைகொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான சிக்கல்களையும் சிரமங்களையும் உடைத்தெறிந்து பல்வேறு விதங்களான எண்ணங்களையும் திட்டங்களையும் அற்புதமாக அருமையாக செயலாக்கம் செய்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதோடு மட்டுமில்லாமல் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான நல்ல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உத்தியோகத்தில் புதிய உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். உங்களுடைய தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், நிரந்தர வேலைவாய்ப்பு என அனைத்தும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் எளிதாக இனிதாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. உங்களுடைய தொழிலை வியாபாரத்தை வாடகை கட்டிடத்தில் நடத்திக் கொண்டிருந்த நிலைமாறி சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் வளர்ச்சிகளுக்கு மிகச் சிறப்பாக துரிதமாக செயல்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் புதிய அதிநவீன உபகரணங்களை இயந்திரங்களை வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை நவீனமயமாக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய தினந்தோற விற்பனை மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கும். கடன் ரீதியான தொந்தரவுகள், தொல்லைகள், கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகளில் நல்ல மாறுதல்களை எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இந்த பங்குனி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த பங்குனி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் மனதில் நினைத்த திட்டமிட்ட பல்வேறு விதங்களான விஷயங்களை மிகச்சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் திருப்திகரமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறப்போவதால் உங்களுடைய வருமானங்களை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து உண்டு.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறையில் பெரும்பான்மையான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகநிலைகள் அனைத்தும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் திரைத்துறை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். பிரம்மாண்டமான தயாரிப்புகளை மேற்கொள்வதோடு மிகப்பெரிய அளவிலான புகழின் உச்சத்தை தொடக்கூடிய விதத்தில் கிரகங்களின் சக்தியால் அபூர்வமான அதிசயங்கள் நடக்கும் என்று கூறக்கூடிய விதத்தில் அனுபவபூர்வமாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களாகிய கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு உங்களை தேடி வருகிறது. இந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நன்கு சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு விதங்களான சிக்கல்கள், நெருக்கடிகள் அரசியல் சார்ந்த விஷயங்களில் விலகி மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் கட்சியில் நீங்கள் வளர்ச்சி பெறுவதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த மாதத்தில் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் புகழ் பெறக்கூடிய பணிகளை திறமையோடு கையாளுவதற்கான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எளிதாக கிடைக்கிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய சின்ன முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி மேல் வெற்றிகளை அள்ளிக் கொடுக்கும். இடர்பாடுகளும் சிக்கல்களும் நிறைந்த பல்வேறு விதங்களான பணிகளை எளிதாக உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான யோகங்கள் நிறைந்த அற்புதமான காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் மாறுகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே பிரம்மாண்டமான அதிரடியான கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை விட்டு விலகுகிறது. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான விஷயங்களிலும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்ற விஷயங்களிலும் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயத்திற்கு தேவையான உரம், தண்ணீர் போன்ற மேலும் பல அடிப்படையான வசதிகளுக்கு தடைகளும் தாமதங்களும் இருக்காது. வயல் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் வருமானங்களும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் முழுமையான திருப்தியையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த பங்குனி மாதத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த பங்குனி மாத காலகட்டத்தை கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் சாதகமாக அமைத்துக் கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சன்னதிக்குச் சென்று ஆஞ்சநேயரை தரிசனம் செய்யுங்கள்.